இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதத்தின் கடைசி நாட்கள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். 11வது மாதம் நிறைவு பெறுகிற காரியமாய் இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில இன்னும் கண்ணீருக்கேற்ற பதில் இல்லை. அலைச்சல்களுக்கு அநேகருக்கு இன்னும் முடிவு இல்லாதபடி, செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாதபடி ஒரு தடுமாற்றத்தோடு ஓடுகிறோம், அழுது கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அலைச்சல்களுக்கு ஒரு முடிவை கொடுத்து நம்முடைய கண்ணீருக்கு ஒரு முடிவை கொடுக்கிற தேவாதி தேவ இந்த நாளில் நம்மளை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது சங்கீதம் 56:8 சொல்கிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. கவனித்து பாருங்க, தாவீது சொல்லுகிறார், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என்னுடைய கண்ணீரை துருத்தியில் வையும், அவருடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் நாம் சிந்தன கண்ணீர்கள், இத்தனை நாட்களை சிந்தப்பட்ட கண்ணீர்களுக்கு அவருடைய கணக்கு வைத்திருக்க அந்த கணக்கை கர்த்தர் இந்த நாளில நிறைவு செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த மாதத்தின் இந்த நிறைவு நாட்களில் அலைச்சல்களுக்கு ஒரு முடிவு, நம்முடைய கண்ணீருக்கு ஒரு முடிவை கொடுக்கிறார். ஏன் என்று நம்ம ஏன் அழுதோம் என்று சொல்லி அநேகருக்கு தெரியாது. ஆனா நம்முடைய அழுகைக்கு ஒரு மொழி இருக்கிறது என்பதை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். அந்த அழுகைக்கு ஒரு பதிலை கொடுத்து இந்த நாளில் அந்த கணக்கை கர்த்தர் நிறைவு செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதவசனம் சொல்கிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று சொல்லி சங்கீத பகுதிகளில நம்ம பார்க்கிறோம். இத்தனை நாட்களா நீங்க கண்ணீரோடு விதைச்சிருக்கிறீங்களா? கம்பீரத்தோடு ஒரு அறுவடை நீங்க நிச்சயமாய் பார்ப்பீங்க. தாவீது சொன்னபடி என் கண்ணீர் உன் கணக்கில் அல்லவா இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அந்த கண்ணீரின் கணக்கை கர்த்தர் நிறைவு செய்து இந்த நாள் உங்களை மகிழ்ச்சியோடு ஒரு புதிய மாதத்துக்குள்ள கர்த்தர் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். அதற்கு நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க, செபிங்க, கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிங்க. எல்லாவற்றுக்கும் நிச்சயமான முடிவுகளை கொடுத்து கர்த்தர் நடத்துவார். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி செபிக்கிறோம். தாவீதை சொல்லி செபிக்கிறபடி என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது என்று சொன்னார் தகப்பனே. ஆண்டவர், அதே போல இந்த நாள்ல ஆண்டவர் அலைச்சலை எண்ணி இருக்கிறீங்க, கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறீங்க ராஜா. யார் யார் அழுகையோடு விண்ணப்பங்களை வைத்தார்களோ இதனால எல்லாருக்கும் பதிலை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியோடு நடத்த போறதுக்காய் நன்றி. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி அந்த அறுவடையை கொடுத்து நடத்துங்கப்பா. உங்க நாமத்தை மையப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.